குமாரசாமி பள்ளியின் நிறுவனர் கபிலன் வெள்ளையா அவர்கள் நம் பள்ளியை வாழ்த்தி அனுப்பியுள்ள காணொளியை காணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் தமிழ் பள்ளிக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். 10 ஆண்டுகள் என்பது வெறும் ஒரு காலகட்டம் அல்ல. இது ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரின் உழைப்பு, ஒற்றுமை மற்றும் தமிழ் மொழிக்கான நம்பிக்கையின் ஒளிமிக்க சான்றாகும். இந்த 10 வருடங்களில் தமிழை கற்றுக் கொடுத்தீர்கள், பாரம்பரியம் மற்றும் பண்பாட்டை பாதுகாத்தீர்கள், இளம் தலைமுறைக்கு தமிழில் சிந்திக்கும் திறனை விதைத்தீர்கள். இது ஒரு சாதாரண பயணம் அல்ல. இது கனவுகளால் தொடங்கப்பட்ட உணர்வுகள் நிரம்பிய ஒரு அருமையான தருணம். இந்த சாதனைகளுக்கு பின்னால் ஒரு முக்கியமான காரணம் ஒருவர், அவர்தான் திரு சசிகுமார் ரங்கநாதன் அவர்கள். அவர் எல்லோராலும் தமிழ் சசி என்று அறியப்பட்டவர். அவர் வெறும் இந்த பள்ளியின் நிறுவனர் அல்ல, அவர் வெளிச்சமில்லாத இடத்திலும் ஒளி ஏற்படுத்தும் அமைதியான விளக்காய் செயலாற்றும் தொண்டர். நியூஜெர்சி தமிழ் பேரவையின் நிறுவனர்களில் ஒருவர். தமிழ் மொழி வளர்ச்சி மற்றும் சமூக ஒற்றுமைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர். தன்னை பின்னணியில் வைத்துக்கொண்டு பிறர் முன்னேற வழிகளை திறந்தவர். அவர் இல்லாமல் இந்த பள்ளி இவ்வளவு உயர்வு பெற்றிருக்க முடியாது என்பது உறுதி. இவர் போன்ற பங்களிப்பாளர்களின் அர்ப்பணிப்பு காரணமாகத்தான் இன்று நம்மால் நிமிர்ந்து தமிழில் உரையாட முடிகிறது. நம்முடைய விழாக்களில் தமிழ் மொழி ஒரு உயிர் வடிவத்தில் பறக்க முடிகிறது. இந்த 10 ஆண்டுகள் ஒரு தொடக்கம் மட்டுமே. வள்ளலார் தமிழ் பள்ளி மேலும் வளர, பரவி ஒளிர என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழால் இணைவோம், தமிழராய் உயர்வோம். நன்றி, வணக்கம்.
திரு கபிலன் அவர்களுக்கு எங்களது நன்றி.
அடுத்ததாக வள்ளலார் தமிழ்ப்பள்ளி வாழ்த்து காணொளி ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது.
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான மன நிறைவான தருணம் இது. நம்முடைய வள்ளலார் தமிழ் பள்ளியோட 10வது ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான தருணத்துல இந்த வாய்ப்பை கொடுத்த சசிகுமார் அவர்களுக்கும் கிரி அவர்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம பள்ளி பற்றியும் நிறுவனர் தலைமை ஆசிரியர் சசி சாரை பற்றியும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ பள்ளி இங்க இருந்தாலும் தனித்தன்மையான சிறப்பான எல்லாவற்றிலும் ஒரு புதுமையான முன்மாதிரியான பள்ளி அப்படின்னா நம்முடைய வள்ளலார் தமிழ் பள்ளி தான். அந்த பள்ளியினுடைய ஒரு அங்கமா இருக்கிறதே நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய பெருமை. அமெரிக்கால ஒரு தமிழ் பள்ளியை தொடங்கி அதை இவ்வளவு செம்மையா நடத்திட்டு வர்றது அப்படிங்கிறது எவ்வளவு சவால் நிறைந்த விஷயம்னு எனக்கு தெரியும்.
அதை ரொம்ப அழகா செஞ்சுட்டு வரக்கூடிய சசி சார் உங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். உங்களை பார்த்தா எனக்கு ஒரு குறள் ஞாபகம் வரும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். நீங்க எப்படி சரியான நபரை சரியான நேரத்துல சரியான பொறுப்புக்கு தேர்வு செய்றீங்கன்றது எனக்கு எப்பயுமே வியப்பா இருக்கும். ரொம்ப அழகா தேர்வு செய்து அவங்க கிட்ட அந்த பொறுப்பை முழுமையா நீங்க வந்து கொடுக்கறது, நம்பி கொடுக்கறது அப்படிங்கிறது எங்களை மாதிரி பல பேருக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு உத்வேகத்தையும் எப்பயுமே கொடுக்கும். புது புது முயற்சியை எடுக்கிறதா இருக்கட்டும், எடுத்த முயற்சியை செவ்வனை செய்யறதா இருக்கட்டும், எந்த நேரத்திலையும் வரக்கூடிய அந்த தடைகளை ரொம்ப பக்குவமா, நிதானமா, பொறுமையா, சரியா கையாளக்கூடிய விதமா இருக்கட்டும், எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய அந்த பாங்கா இருக்கட்டும், இது எல்லாமே தாண்டி பாரபட்சமே இல்லாம எல்லாரையும் மனதார பாராட்டக்கூடிய அந்த பண்பா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே சசி சார் உங்களுக்கு இணை நீங்க மட்டும்தான். எல்லாரும் மாதிரியான அன்றாட வேலை, அலுவல் வேலை இருந்தாலும் ஒரு பக்கம் பள்ளி வேலைகள், ஒரு பக்கம் பேரவை, ஒரு பக்கம் தமிழ் தேனி, ஒரு பக்கம் குரல் தேனி, சமகால படைப்புகள் மீதான ஆர்வம், இலக்கிய குழு, ஏஐ வரைக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆர்வம், இது எல்லாமே எனக்கு எப்படி உங்களுக்கு இவ்வளவு நேரம் இருக்கு அப்படின்னு என்னை எப்பயுமே வியந்து பார்க்க வச்சிருக்கு. ஆனா எல்லா முறையும் எனக்கு கிடைக்கக்கூடிய பதில் என்னன்னா, தமிழ் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அளவற்ற பற்று, அதுதான் உங்களுக்கு இவ்வளத்தையும் செய்ய வைக்குது அப்படின்னு தோணும். என்னை போன்ற பலருக்கு நீங்க ஒரு நல்ல வழிகாட்டி. உங்களை பார்த்தும் உங்களோட பயணம் செய்தும் நிறைய விஷயங்களை நான் கத்துட்டு இருந்திருக்கிறேன். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இப்ப சொல்லிக்கிறேன். இங்க வந்து உங்களுடைய இந்த தன்னலமற்ற இந்த சேவையை தொடர்றதுக்கு இயற்கை உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த முயற்சிக்கு உங்களோடு துணையா இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தாருக்கும், உங்கள் துணைவியார் தமிழ்ச்செல்வி அவர்களுக்கும், மகள்கள் இனியா இதயாக்கும் இந்த நேரத்துல என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, உங்களுடைய அத்தனை முயற்சிக்கும் தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய கிரி அவர்களுக்கும், பொற்செல்வி அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுக்கும், இன்னும் அத்தனை தன்னார்வலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். நம்முடைய வள்ளலார் தமிழ் பள்ளி இதே போல பல பல புதுமையான விஷயங்களை செஞ்சு மேன்மேலும் வளரணும் அப்படின்னு நான் வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் ஸ்ரீலக்ஷ்மி. வெற்றிகரமா 10வது ஆண்டு விழாவை கொண்டாடும் வள்ளலார் தமிழ் பள்ளிக்கும் அதன் நிறுவனர் திரு சசிகுமார் அவர்களுக்கும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அமெரிக்கால குழந்தைங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசிரியரா நான் சேர்ந்தப்ப சசியோட சேர்ந்துதான் வகுப்பெடுத்தோம். அன்று தொடங்கி அவர் ஒரு பள்ளி ஆரம்பிச்சு அதை 10 வருஷமா வெற்றிகரமா நடத்திட்டு வராருன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாவும் பெருமையாவும் இருக்கு. வாழ்த்துக்கள் சசி.
வள்ளலார் தமிழ் பள்ளி மென்மேலும் பல ஆண்டு விழாக்களை கொண்டாடணும். 20வது ஆண்டு விழா, வெள்ளி விழான்னு பல வெற்றிகரமான ஆண்டு விழாக்களை கொண்டாடணும்னு இந்த சமயத்துல உங்களை வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரமீளா கன்னியப்பன், குறிஞ்சி தமிழ் பள்ளியின் நிர்வாகிகளில் ஒருவர். வள்ளலார் தமிழ் பள்ளி பிளெயின்ஸ்போரோ பகுதி வாழ் மக்களுக்காக ஒரு தமிழ் பள்ளி என்ற விதையிட்டு 2015ஆம் ஆண்டு 5 மாணவர்களுடன் தொடங்கப்பட்டது இந்த தமிழ் பள்ளி. இன்று 10 ஆண்டுகள் நிறைவு பெற்று 200க்கும் மேற்பட்ட மாணவர்களுடன் 60க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுடன் ஆலமரம் போல் வளர்ந்து சிறப்பாக இயங்கி வருகிறது. இந்த தமிழ் பள்ளி இந்த அளவுக்கு மிகவும் சிறப்பாக இயங்கி வருவதற்கு மிக முக்கிய காரணம் திரு சசிகுமார் ரங்கநாதன் அவர்கள். இந்த தருணத்தில் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு சசிகுமார் ரங்கநாதன் அவர்களுக்கும் பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர்கள் திருமதி பொற்செல்வி வேந்தன் அவர்களுக்கும் திரு அருணகிரி அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு சசி அவர்கள் 2019ஆம் ஆண்டு நியூஜெர்சி தமிழ் பேரவையின் வழியாக எனக்கு அறிமுகமானார். அவரோடு நியூஜெர்சி தமிழ் பேரவை நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாமல் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் தமிழ் தேனி போட்டிகளிலும் இணைந்து செயல்படும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அந்த அனுபவம் எனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் புதுமையானதாகவும் இருந்தது. இவர் தமிழ் மொழி மற்றும் தமிழர் பண்பாடு சார்ந்த நிகழ்ச்சிகளை பல்வேறு தமிழ் அமைப்புகளுடன் இணைந்து செவ்வனே செயல்படுத்தி வருகிறார். இவரின் தமிழ் சேவைகளுக்கு உறுதுணையாக இருக்கும் திருமதி தமிழ்ச்செல்வி சசிகுமார் அவர்களை இந்த நேரத்தில் பாராட்டியே ஆக வேண்டும். செங்குருதிதனில் தமிழ்த்தன்மை வேண்டும் என்றார் புரட்சி கவிஞர். அந்த தமிழ்த்தன்மை மிகுதியாக இருப்பதால் தானோ என்னவோ பல சீரிய செயல்பாடுகளின் முன்னோடியாக திகழ்கிறார் திரு சசிகுமார் அவர்கள். தமிழ் மொழி, தமிழர் உயர்வு சார்ந்த முன்னெடுப்புகளிலும் மற்றும் எடுத்துக்கொள்ளும் அனைத்து துறைகளிலும் இவர் மென்மேலும் பல சிகரத்தை எட்ட வேண்டும், பல வெற்றிகளை பெற வேண்டும் என மனதார வாழ்த்துகிறேன். வட அமெரிக்காவில் தலை சிறந்த செயல்பாட்டாளர்களில் ஒருவராகிய சசிகுமார் அவர்களை நான் உளமாற போற்றுகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க மண்ணில் நியூஜெர்சி மாநிலத்தில் தமிழ் பணியாற்றி வரும் வள்ளலார் தமிழ் பள்ளியினுடைய 10வது ஆண்டு விழா நிகழ்வு நாளை நடைபெற உள்ளது. இது பெருமகிழ்ச்சிக்குரியது. இந்த 10 ஆண்டுகள் ஒரு தமிழ் பள்ளி அமெரிக்க மண்ணில் தமிழ் பணி ஆற்றி வருவது, அடுத்த தலைமுறைக்கு தமிழை கற்பித்து அவர்களுக்கு தமிழறிவை, தமிழ் மொழியை, தமிழ் பண்பாட்டை கடத்துவது என்பது தன்னார்வலர்களை ஆசிரியர்களாக கொண்டு அவர்களுடைய வார இறுதியில் உள்ள ஓய்வு நாட்களில் தமிழ் பள்ளியை தொடர்ந்து அவர்களுடைய நேரத்தை ஒதுக்கி அந்த பள்ளியை தொடர்ந்து நிகழ்த்தி வருவது என்பது மகத்தான சாதனை, பாராட்டுக்குரியது. தமிழ் கூறும் நல்லுலகம் உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய பங்களிப்பை வரலாற்றில் வரவு வைத்துக் கொள்ளும். தமிழ் மொழி என்பது அதன் கரு அறம். அறம் தன்னைத்தானே தற்காத்து கொள்ளும் திறம் பெற்றது. அதற்கு பாதுகாவலர்கள் தேவையில்லை. அந்த கோட்பாட்டின் உண்மை வடிவம்தான் பல்லாயிரம் ஆண்டுகளாக அறத்தை கருவாக சுமக்கும் தமிழ் எத்தனையோ சோதனைகளை, எத்தனையோ அழியும் தருவாயில் இருந்த சூழ்நிலையிலும் கூட துளிர்த்து எழுந்து தழைத்து இந்த உலகத்திலே இன்றும் ஒரு மொழியாக, பேச்சு வழக்காக இதோ நம் தலைமுறை வரை, அடுத்த தலைமுறைக்கு கொண்டும் செல்லும் வரை தமிழ் ஒரு தன்னைத்தானே தற்காத்து கொண்டிருக்கின்றது. அந்த கோட்பாட்டிற்கு இலக்கணமாக தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வள்ளலார் தமிழ் பள்ளியின் மகத்தான தமிழ் பணிக்கு என் சார்பாகவும் குறிஞ்சி தமிழ் பள்ளியின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் தமிழ் பணி தொடர வேண்டும். அதற்கு என்ன விலை கொடுத்தாவது உழைப்பை, நேரத்தை அதை அர்ப்பணிக்கும் நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், குறிப்பாக பெற்றோர்கள் அனைவருக்கும் மறுபடி ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை உறுதியாக்கிக் கொள்கிறேன். உங்கள் ஆண்டு விழா சிறக்க, மேலும் மாணவர்கள் நன்றாக தமிழ் படித்து அவர்கள் வாழ்வு வளம் பெற, அறம் உயர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீராம் சுந்தரம். நான் வள்ளலார் தமிழ் பள்ளியின் முன்னாள் மாணவன். 2015ஆம் ஆண்டு 5 மாணவர்களோட தொடங்கிய இந்த பள்ளி, அந்த 5 மாணவர்கள்ல நானும் ஒருவன் சொல்றதுல எனக்கு ரொம்ப பெருமை. 2021ஆம் ஆண்டு என் தமிழ் பள்ளி கல்வியை நான் முடிச்சேன். எனக்குள்ள தமிழ் ஆர்வத்தை விதைத்து இன்று ஒரு அளவுக்கு சரளமா என்னால் தமிழ் பேச, எழுத, படிக்க முடியுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த என் தமிழ் டீச்சர்ஸ் தான். என்னோட தமிழ் ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சுவையானது. ராஜராஜ சோழன் பற்றி எழுதிய கட்டுரை, மேடையில பாடிய கொலைவாளினை எடடா என்று பாரதிதாசன் பாடல், கருப்புசாமி பாட்டுக்கு நடனம், பல்லாண்டு பல்லாண்டு என்று பெரியாழ்வார் எழுதிய திவ்ய பிரபந்தம்னு நான் தமிழ் பள்ளியில படித்த ஒவ்வொன்றும் என் மனசுல பசுமரத்தாணி போல பதிஞ்சிருக்கு.
என் தமிழ் பள்ளிக்கு ஏதாவது திருப்பி செய்யணும்னு ஒரு எண்ணத்துல 2 வருஷம் தொடர்ந்து அந்த பள்ளிக்கு போய் அங்குள்ள சின்ன குழந்தைகளுக்கு தமிழ் பேச, படிக்க, எழுத கற்றுக் கொடுத்தேன். தமிழ் மேல மட்டும் இல்லாம என் வள்ளலார் தமிழ் பள்ளி மேலேயும் இருக்கும் பந்தம் என் லைஃப் லாங் தொடரும்னு உறுதியாகவும் நன்றியோடும் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
வள்ளலார் தமிழ்ப்பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
இந்த ஆண்டு விழா வந்து நம்ம ஊரில் கூட ஒரே ஒரு சினிமா பாட்டு கூட இல்லாமல் ஒரு பள்ளியோட ஆண்டு விழா நடக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த பள்ளியில் அப்படி தான் நடக்குது. அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறவர்கள் வந்து நம்முடைய ஆசிரியர்கள். அவர் எல்லாருக்கும் ஒரு எழுந்து நின்று ஒரு கரகோஷம் நீங்கள் எல்லாரும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மாத உழைப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் அவர்கள் வந்து இந்த பணியை செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம பள்ளியில் வந்து 10 வருடங்களாகவும் இருக்காங்க, முதல் வருடமாக இணைந்தவங்களும் இருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக தமிழ் பணியை செஞ்சுட்டே இருக்க ஆசிரியர்களுக்கு இந்த என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அவர்களுக்கு ஒரு சிறிய நினைவு பரிசு.
குறிஞ்சி தமிழ் பள்ளி முதல்வர் திரு அறிவுடை நம்பி ராமச்சந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. இந்த 10ஆம் ஆண்டு விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. இன்னும் கொஞ்சம் பேர் கடமை உணர்ச்சியோடு இங்கே உட்காந்துருக்கீங்க, மிக்க நன்றி. ஒரு பிரமிப்பான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. நான் பல நிகழ்ச்சியை பார்த்துருக்கேன். ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய வித்தியாசமோட முனைப்போட மாணவர்கள் பங்கு பெறதும் ஆசிரியர்கள் அதற்கான முனைப்பு எடுத்துக்கிறதும் மிக சிறப்பாக இருக்குது. இந்த தருணத்தில் சசி அவர்களுக்கும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் திருமதி பொற்செல்வி வேந்தன், திரு ரமேஷ் பாண்டி, திரு அருணகிரி அவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மாணவர்களை தொடர்ந்து, பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, மாணவர்களை தொடர்ந்து படிக்க வைங்க. படிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, பேசணும், சிந்தனையும் தமிழில் இருக்கணும். அந்த சிந்தனை தமிழ் இல்லாமல் வேறு மொழியில் இருந்ததுன்னா அவங்களால தொடர்ச்சியாக பண்ண முடியாது. அந்த தமிழினுடைய ஆர்வம், அந்த உத்வேகம் அவங்களோட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். சிந்தனை தமிழில் இருந்தால் மட்டுமே மாணவர்கள் அதை மேற்கொண்டு எடுத்து செல்ல முடியும். ஸோ இதுதான் நான் சொல்ல விரும்பினது. அனைவருக்கும் நன்றி.
நன்றி திரு அறிவுடை நம்பி ராமச்சந்திரன் அவர்களே.
இப்பொழுது சசி அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக ஒரு அன்பளிப்பு வழங்குவதற்கு சசி மற்றும் அவரது மனைவி செல்வி மற்றும் அவரது மகள்கள் இனியா மற்றும் இதயாவை மேடைக்கு அழைக்கிறோம். இப்பொழுது இறுதியாக பள்ளியின் முதல் ஆண்டு முதல் இன்று வரை நம் பள்ளியின் ஒரு முக்கிய அங்கமாய் விளங்கி பள்ளியின் இயக்கத்திலும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தொடர்ந்து பெரும் பங்கினை அளித்து வரும் நம் பள்ளி துணை முதல்வர் திருமதி பொற்செல்வி வேந்தனை நன்றியுரை வழங்க அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிகளை நீங்கள் அனைவரும் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இந்த 10வது ஆண்டு நிகழ்ச்சியை வெற்றிகரமாக திரைக்கு பின்னால் அயராது உழைத்த எங்கள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். பள்ளியை 10 ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடத்துவதற்கு திரு சசிகுமார் அவர்கள் அளித்த அர்ப்பணிப்பு ஆதரவுக்கு மிக்க நன்றி. நன்றி.
இறுதி வரை காத்திருந்து கரவொலி எழுப்பிய அனைவருக்கும் நன்றி.